மியா வந்து இவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் நான் ஒரு பணக்கார குடும்பத்துலேருந்து வந்த பொண்ணு அப்படின்னு சொல்லி காட்டி ஏமாத்திருப்பா அப்படின்னு சொல்லி போன பாட்டிலே சொல்லியிருப்பேன். இப்போ அந்த பொண்ணு அவங்கள ட்ராப் பண்ணிட்டு போகிறப்ப மியா வந்து அந்த ரோடை கிராஸ் பண்ணி போறா. இப்போதான் அது வந்து அவளோட வீடு இல்லை அப்படி சொல்லி கண்டுபிடிக்கிறாங்க. அவ போட்டுட்டு வந்த செயினுமே ஃபேக்கு, இவர் நம்மளை நல்லா ஏமாத்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எப்படியாச்சும் பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து மியாவுக்கு வந்து கால் பண்றா. இன்னைக்கு நைட் ஒரு பார்ட்டி இருக்கு, அந்த பார்ட்டிக்கு நீ பயங்கரமா ட்ரெஸ் அப் பண்ணி வந்துரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இவகிட்ட பார்ட்டி வேர் ட்ரெஸ் எல்லாம் வாங்குறதுக்கு எப்படியும் காசு இருக்காதுன்னு தெரிஞ்சுட்டு அவனோட டிரைவரை யூஸ் பண்ணி நிறைய அமௌண்ட்டை கீழே போற மாதிரி போட்டுட்டு போக வச்சிடுறாங்க. மியாக்கு இந்த அமௌண்ட்லாம் பார்த்ததும் பயங்கரமான ஆசை வந்துடுது. சரி நம்மளே எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து வைக்கிறப்ப இவங்க வந்து அதை வந்து வீடியோ எடுத்து வச்சுக்கிறாங்க. மியாவும் வேக வேகமாக போய் ஒரு $3000 கொடுத்து ஒரு ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு அந்த பார்ட்டிக்கு வந்து சூப்பராக ரெடியாகி அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கும் போயிடுறா. இவளும் பயங்கரமாக சீன் போட்டுட்டு தான் இருக்கா. மெனுல இருக்க எல்லா மெனுவும் கொண்டு வந்துருங்க, இன்னைக்கு என்னோட ட்ரீட் அப்படின்னு சொல்லிட்டு காசை வாரி இறைச்சிட்டு இருக்கப்ப எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அந்த பொண்ணு வந்து உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி மியா வந்து கீழே இருந்து பணத்தை எடுத்ததை காட்டுறாங்க. கடைசியில எங்களையே நம்ப வச்சு நீ ஏமாத்திட்டல அப்படின்னு சொல்லி மியாவை போலீஸ் ஸ்டேஷன்லயும் புடிச்சு கொடுத்துட்றாங்க.